Actually sir, ஒரு மாசம் முன்னாடியே அந்த ஜல்லிக்கட்டெல்லாம் அந்த நடந்த டைம்ல சுமார் அந்த ஒரு டைம்ல நான் என்னுடைய Facebook account hack செய்யப்பட்டது.
சரி. சரி.
Because jallikattu பத்தி நான் அந்த டைம்ல வந்து நிறைய சப்போர்ட் பண்ணி பேசினதுனாலையும், நான் நிறைய பாலிவுட் ஆக்டர்ஸ் எல்லாம் நான் டேக் பண்ணி டேக் பண்ணி நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
சரி சரி.
ஸோ அந்த டைம்ல I don't know who it was, but my Facebook account got hacked.
சரி.
So Facebook account என்னால உடனே டீஆக்டிவேட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ லாஸ்ட் ஒன் மந்த்ல you won't see any.
சரி.
அவங்க வந்து அதை ஃபுல்லாவே அன்அவைலபிள் பண்ண மாட்டாங்க, அது அப்படியே டார்மெண்டாவே இருக்கும்.
சரி.
ஸோ அதுதான் அவங்களுடைய procedure. But you won't see any updates from me at all. I'm completely disconnected.
சரி.
Now I don't know who it is.
Ah.
3 weeks back itself என்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி அதுல இருந்து சில பேர் பத்தின தப்பான ட்வீட்ஸ் வந்து ஓவர் நைட் ஒரு 20-30 ட்வீட்ஸ் மாதிரி அனுப்பிச்சிட்டாங்க.
ஆ. சரி.
அந்த டைம்லயே நான் ட்விட்டருக்கு அவங்க ப்ரொசீஜர் படி டீஆக்டிவேட் my account ப்ளீஸ்னு சொல்லி இமெயில் அனுப்பிச்சாச்சு.
சரி.
ஸோ டெக்னிக்கலி என்னுடைய சார்பா 3 வாரம் முன்னாடியே அந்த அக்கௌண்ட் டீஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
சரி சரி.
ஸோ நான் அந்த அக்கௌண்ட் பக்கம் திரும்பி பார்க்கவே இல்லை.
சரி.
இப்போ நேத்துக்கு காலையில தனுஷ் சாரோடைய ஆபீஸ்ல இருந்து அதித்தி ரவீந்திரநாத் அப்படின்னு, என் கணவருக்கெல்லாம் நல்லா தெரியும், ஒரு நல்ல நண்பர்.
சரி. ம்.
அவங்க வந்து காலையில நான் ப்ரீவியஸ் நைட் ஒரு ரெக்கார்டிங் முடிச்சுட்டு I was sleeping late.
சரி.
So 9 AM சுமார் எனக்கு ஃபோன் பண்ணி அலர்ட் அடிச்சு, "Suchi, please, your Twitter is hacked again, please look immediately, please delete everything" அப்படின்னாங்க.
ம். சரி.
நான் என்னடா அப்பவே நான் ரிக்வெஸ்ட் அனுப்பிச்சிட்டேனே, it should have happened அப்படின்னு நான் போய் பார்த்தா அப்ப ஆரம்பிச்சிருக்கு தாறு மாறா இந்த மாதிரி நான் delete பண்றேன், delete பண்றேன். It's like coming from many many different bots, if you understand what I mean.
சரி சரி.
இதெல்லாம் bot based software, hacking software தானே.
சரி.
மல்டிப்ளை ஆயிடும். நம்ம எந்திரன்ல பாக்குற மாதிரி அந்த குளோனிங் மாதிரி அது மல்டிப்ளை ஆயிடும் கம்ப்யூட்டர் டு கம்ப்யூட்டர்.
சரி சரி.
ஹேக்கர்ஸ்னுடைய லாங்குவேஜ்ல சொல்ல போனா they're creating many Enthirans, all of them are attacking me from all sides.
சரி.
அதனாலதான் நீங்க அந்த ட்விட்டர் ஹோம் பேஜ பாத்தீங்கன்னா கூட கரெக்டா எவ்ரி மினிட் ஒரு ட்வீட் வரும்.
ம்.
ஒரு மனுஷனால மனுஷன் டைப் பண்ற ஸ்பீடுல அந்த ட்வீட்டை அந்த போட்டோகிராஃப் அட்டாச் பண்ணி 2 மினிட்ஸ்ல பண்ணவே முடியாது.
ஆ. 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 சரி சரி.
அதுவும் நமக்கு இருக்கிற வைஃபைலயும் 3Gலயும் பண்ணவே முடியாது. இதெல்லாம் ரொம்ப easy telltale signs that it is being hacked அப்படிங்கிறது.
சரி சரி சரி.
ஸோ இதெல்லாம் தான் எனக்கு தெரிய வந்திருக்கு இது வரைக்கும்.
சரி. இப்ப நீங்க
பட் because இப்ப ரொம்பவே மானபங்கமான மத்தவங்க மானபங்கத்தை பண்ற மாதிரி போக போக ஆரம்பிச்சதுனால I have approached the police department and my lawyer.
சரி.
If you have any contact in Twitter India, I have never withdrawn my deactivate appeal.
சரி.
சரி
எனக்கு என்னோட லாயர் என்கிட்ட என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து 4,60,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
சரி சரி
பட் என்னோட அக்கவுண்ட்ல ப்ளூ டிக் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா வெரிஃபைட் மார்க் இருக்காது.
சரி.
அந்த மாதிரி அக்கௌண்ட்டை ரொம்ப ஈஸியா ஹேக் பண்ணிடலாம். ஏன்னா ட்விட்டர் கூட ப்ரொடெக்ட் பண்ணாது.
ஓ சரி
அதனால எனக்கு இவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கிறதுனால ஒருத்தருடைய வறுமத்தை இன்னொருத்தர் எதிரா இருக்கிற கிரட்ஜை தீர்த்துக்கிறதுக்காக என்னுடைய ட்விட்டர் பேஜ மேடையா யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் என்னுடைய வக்கீல் என்கிட்ட எனக்கு தகவல் கொடுத்திருக்கு.
சரி.
See, I am being made a victim in this entire drama. I'm not at all involved.
ah
எனக்கு இந்த இன்வால்வ் பார்ட்டிஸ் யாருக்கு யார் மேல கோவம், யார் யார் மேல பழி வாங்குறா, இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. Because I'm a married person.
சரி.
Last 10 years I've been married. Yes, I know I'm going through a divorce and that is my personal issue.
okay. சரி.
அதையும் இவங்க நடுத்தெருக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப மோசம். அதாவது இப்படி ஒரு மனிதாபிமானம் இல்லாத ரீதியில யார்கிட்டயும் நடந்துக்க கூடாது.
ஆ
Even a person that you hate, I would emotionally like to say that.
ம் ம், ம். சரி சரி.
Clarification tweet கூட நான் பண்ணல, because I thought it's completely deactivated.
ah
நான் அப்ப அமிச்ச போதே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன்.
Okay okay.
Because எனக்கு Facebookல அந்த அனுபவம் இருந்துச்சு இல்லையா?
சரி. ஆ
ஸோ நான் நினைக்கவே இல்லை ட்விட்டர் வந்து இப்ப பார்த்தா, நான் மறுபடியும் அந்த பேஜை போய் பார்த்தா they're saying we will take a few days to get back to you.
ம். Okay
அவங்க அப்படி எப்படி ஒரு பாலிசி வச்சுக்கலாம்? ஆக்சுவலி அது இன்னும் பார்க்கவே இல்லை. என்கிட்ட என்னோட லாயர் அதை பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஓகே. சரி.
ஸோ அதுக்கு நான் ரியாக்ட் பண்ண விரும்பவே இல்லை. நான் பார்க்கவே இல்லை.
ஓ okay.
He has said நீங்க உங்களோட எந்த டிவைஸ்ல இருந்தும் ப்ளீஸ் ட்விட்டர் ஆக்சஸே பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாரு.
ஆ ஆ ஆ
All my devices are locked. அதனால தான் நான் உங்களை லேண்ட்லைனுக்கு ஃபோன் பண்ண சொல்றேன்.
சரி சரி சரி.
இதுவும் அவங்க வந்து 3:10 வரைக்கும் தான் they released it. Otherwise you won't be able to get through to this number at all.
okay Okay. இப்போ நீங்க இங்க சென்னையில தான் இருக்கீங்களா இல்ல அவுட் ஆஃப் ஸ்டேஷனுங்களா சுசி?
நான் சென்னையில தான் இருக்கேன். நான் என்னுடைய வேலையை நான் பண்றபடி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு காலையில ஒரு ரெக்கார்டிங் கூட போயிட்டு வந்தேன், அமரீஷ் அப்படின்ற இசையமைப்பாளருக்காக, த்ரிஷாவோட அடுத்த படத்துக்கு.
சரி.
என் வேலை நார்மலா போய்கிட்டு தான் இருக்கு. That is actually a personal matter which is connected to my divorce, so I don't want to discuss that. என்கிட்ட பழி வாங்கறதுக்கான நாங்களும் நிறைய யோசிச்சு பார்த்தோம். எனக்கு எதிரிங்கன்றது கிடையவே கிடையாது.
ஆ
எனக்கு தெரிஞ்சு நான் ரேடியோ மிர்ச்சியில வேலை செஞ்ச 10 வருஷமும் எனக்கு ஆதரவாளர்கள் தான் இருந்திருக்காங்க.
சரி.
மேபி நான் கொஞ்சம் ஆங்கிலம் அதிகம் பேசுறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அந்த மாதிரி கிரிட்டிசிசம் வந்திருக்கலாமே தவிர எனக்கு எதிரிகள் ஆக்சுவலி அந்த விஷயத்துல நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன்.
ஆ
எனக்கு எதிரிக வந்து எதிரிங்கன்னு யாருமே கிடையாது எனக்கு.
சரி சரி.
சோ அதனால இது யார் பழி, பொறாமையினால் வரும் ஒரு பழி உணர்வா அப்படின்னு தெரியல எனக்கு. Because அது அந்த விஷயம் மட்டும் எதிரிங்க இல்லைனாலும் வரும் இல்லையா?
ம் ம் ம்.
So that is one thing I don't understand.
Okay
But I don't know. I hope this ends well and I hope that nobody is affected by it in the long run. முக்கியமா அதுதான் ரொம்ப தேவை நமக்கு இப்போ.
okay okay.
சிச்சி, கிடையவே கிடையாது. தங்கமான மனுஷருங்க, ராமருங்க அவரு.
அப்படியா?
இதுக்கு மேல எனக்கு அவரை பத்தி சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. ராமர் அவர்தான்.
சரி,
ராமர்னு நான் பூமியில பாத்திருக்கேன்னா அது அவர்தான்.
okay.
I know we are going through a divorce. It's very painful for all of us concerned. But இது ஒரு அன்சால்வபிள் ப்ராப்ளமா ஆயிடுச்சு. அதனாலதான் விவாகரத்தை தவிர அவர் ஒரு தங்கமான மனுஷன்.
Thank you Suchi, thank you, thank
Thank you so much, sir. It was wonderful talking to you. Thank you so much.
you, thank you, thank you.